கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. ஆண்டவர் எனக்குச் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். ஆண்டவர்தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது. ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம் ஊழியன், நான் உம் பணியாள், உம் அடியாளின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர். கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன், ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன்.
கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும். இன்றைய திருப்பாடல் நூத்தி பதினாறு கடவுளின் இரக்கத்தையும் மீட்பையும் கொண்டாடுகின்ற ஒரு அற்புதமான திருப்பாடல். இது நன்றியின் திருப்பாடல், புகழ்ச்சி திருப்பாடல் என்றால் மிகையாகாது. இந்த திருப்பாடலை மூன்று நிலையில் காணலாம். இது ஒரு அன்பின் திருப்பாடல், நம்பிக்கையின் திருப்பாடல், நன்றியின் திருப்பாடல். இது அன்பின் திருப்பாடல் என்பதற்கு இறைவார்த்தை, முதல் இறைவார்த்தை அடையாளமாய் இருக்கிறது. அல்லேலூயா, ஆண்டவன் மீது அன்பு கூர்கிறேன், ஏனெனில் எனக்கு இரங்குமாறு நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார். இரண்டாவது, இந்த திருப்பாடல் நம்பிக்கையின் திருப்பாடல் என்பதற்கு இறைவார்த்தை பத்து அடையாளமாயிருக்கிறது. மிகவும் துன்புறுகிறேன் என்று சொன்னபோதும் நான் நம்பிக்கையோடு இருந்தேன். இறுதியாக இந்த திருப்பாடல் நன்றியின் திருப்பாடல் என்பதற்கு இறைவார்த்தை பதினேழு உதாரணமாயிருக்கிறது. நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன், ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். இந்த புகழ்ச்சி பாடலை, நன்றி திருப்பாடலை யூதர்கள் பாஸ்கா திருநாளின் பொழுது பாடியிருக்க வேண்டும், ஜெபித்திருக்க வேண்டும். இயேசு ஆண்டவரும் இறுதி இரவு உணவின் பொழுது இதை பாடியிருக்கலாம். நாம் வாசிக்கிறோம் நற்செய்தியிலே, இறுதி இரவு உணவு அருந்திய பிறகு அவர்கள் ஒலிவ மலைக்கு செல்லும் பொழுது புகழ்ச்சி பாடல் பாடிவிட்டு சென்றார்கள் என்று. அந்த வகையிலே இயேசுவும் இந்த திருப்பாடலை பாடினார், ஜெபித்தார். கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே என்று பதிலுரை பாடலாக கொண்டு ஜெபிக்கும் பொழுது இந்த திருப்பாடல் அர்த்தமுள்ளதாய் இருக்கிறது. அல்லேலூயா, ஆண்டவர் மீது அன்பு கூறுகிறேன். அல்லேலூயா என்ற எபிரேய வார்த்தைக்கு கடவுளை போற்றுகிறேன் அல்லது புகழ்கிறேன், கடவுளுக்கு புகழ்ச்சி என்று, யாவே இறைவனுக்கு புகழ்ச்சி என்பதுதான் அல்லேலூயா என்ற எபிரேய வார்த்தையினுடைய அர்த்தம். எதற்காக யாவே இறைவனை புகழ வேண்டும், போற்ற வேண்டும்? காரணம், ஆண்டவர் மீது நான் அன்பு கூர்ந்ததால் அவருடைய அன்பிரக்கத்தை உணர்ந்தேன். ஆண்டவருடைய அன்பு என்னை ஆட்கொண்டதால் கலைமான் நீரோடையை ஆர்வமாய் தேடிச் செல்வது போல இறைவனை தேடிச் சென்றேன். ஆயனை பிரிந்த ஆடு ஆயனை சந்திப்பதைப் போல மகிழ்ச்சி.
ஊதாரி மைந்தன் தகப்பனை பிரிந்து மீண்டும் தகப்பனோடு இணைந்த அந்த மகிழ்ச்சி, குழந்தை தன் தாயின் முகத்தை மீண்டும் கண்டு மகிழ்வுறுவதைப் போல ஒரு உணர்ச்சி. எனவேதான் அல்லேலுயா, ஆண்டவர் மீது அன்பு கூறுகிறேன் என்று திருப்பாடலாசிரியர் ஜெபிக்கின்றார். அவரை நான் மன்றாடிய நாளில் அவர் எனக்கு செவிசாய்த்தார். இறைவனை நோக்கி நம்பிக்கையோடு விண்ணப்பத்தை நான் எழுப்பிய பொழுது ஆண்டவரின் துயரத்தை துன்பத்தை உற்று நோக்கி அதிலிருந்து விடுதலை அளித்து என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தார் என்று நம்பிக்கையோடு இறைவனை நோக்கி ஜெபிக்கின்றார். சாவின் கயிறுகள் என்னை பிணைத்து கொண்டன. இங்கே சாவின் கயிறுகள் என்ற சொல்லாடல் மரண பயத்தை, மரண வேதனையை, மரண துயரத்தை, மரண அச்சத்தை நம் கண்முன் படைக்கின்றது. மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரின் பெயரை தொழுவேன். இங்கே கிண்ணம் என்பது பல பொருட்களில் நாம் வாசிக்க, சிந்திக்க, தியானிக்க கண்டிருக்கின்றோம். முதலாவது கிண்ணம் என்பது மீட்பின் கிண்ணமாய் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் கிண்ணமாய் இருக்கிறது. மீட்பின் கிண்ணத்தை எடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் என்று இன்றைய திருப்பாடலிலே ஜெபிக்கின்றோம். இரண்டாவது கிண்ணம் கடவுளின் கோபத்தின் அடையாளமாக இருக்கிறது. கடவுளுடைய கோபத்தின் கிண்ணம் என்ற இறை வார்த்தையை நாம் கேட்டிருக்கின்றோம். மூன்றாவது கிண்ணம் விடுதலையை சுட்டி காட்டுகிறது. இறைவன் அளிக்கும் விடுதலையை சுட்டி காட்டுகிறது. நான்காவது கிண்ணம் துன்பத்தின் அடையாளமாக இருக்கிறது. இயேசு ஆண்டவர் கெத்செமனி தோட்டத்தில் ஜெபிக்கிறார். மத்தேயு இருபத்தாறு முப்பத்தொன்பது, தந்தையே, கூடுமானால் இந்த துன்பக்கலம் என்னை விட்டு அகலட்டும், ஆயினும் எனது விருப்பமல்ல உமது விருப்பமே நிறைவேறட்டும் என்று. இறுதியிலே கிண்ணம் உரிமை சொத்தின் அடையாளமாயிருக்கிறது. இந்த திருப்பாடலில் கிண்ணம் நன்றியின் அடையாளமாக இருக்கிறது. எனவேதான் மீட்பின் கிண்ணத்தை எடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் என்று பாடலாசிரியர் ஜெபிக்கின்றார். தொழுவேன் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரை நான் தொழுவேன் என்றால் ஆண்டவரை கூவி அழைப்பேன், ஆண்டவரை நோக்கி மன்றாடுவேன். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலை இன்றைய நாளிலே பெரிய வியாழன் என்று ஜெபிப்பது மிகவும் அர்த்தமுள்ளதாயிருக்கிறது. இயேசு ஆண்டவர் இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவைக்கு இரண்டு மாபெரும் அருள் சாதனங்களை வழங்கியிருக்கிறார், குருத்துவத்தையும் நற்கருணையையும். இந்த வேளையிலே இயேசு ஆண்டவரோடு இணைந்து மீட்பின் கிண்ணத்தை எடுத்து இறை தந்தைக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கின்ற பொழுது இந்த திருப்பாடல் நமது வாழ்வில் அர்த்தம் பெறுகிறது. ஜெபிப்போம். அன்பு தந்தை இறைவா, நாங்கள் வாழ்வு பெறுவதற்காக உம்முடைய ஒரே பேரான மகனையே இந்த உலகிற்கு அனுப்பி வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உம் திருமைந்தன் இயேசு எங்களுக்காக நற்கருணையையும் குருத்துவத்தையும் ஏற்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் குருக்களை அன்பு செய்யவும் உன் திருமகன் இயேசு நற்கருணை பிரசன்னத்தின் வழியாக என்றும் எங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் வாழவும் வரம் தாரும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.